அழகர் கோயிலுக்கு போற வழியில ராக்காய் தீர்த்தம் கோயிலுக்கு காட்டு பாதை வழியா போகலாம். பார்த்தீங்கன்னா போற வழியில ஒரு பாழடைஞ்ச பில்டிங் ஒன்று இருந்துச்சு. அந்த பில்டிங்ல போய் உள்ள என்னதான் இருக்கு அப்படின்ற போய் உள்ள போய் பார்க்க போனோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி அதாவது ஆட்கள் நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கிறது மாதிரி பாதை மாதிரி போட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வேற ஏதாவது இருக்கும், யார் உட்காந்துருப்பாங்க, யாரும் இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் பின்னாடி ஒன்றுமே இல்லை. அதனால திரும்பி வந்துட்டோம். இப்போ மேலே இதில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி மேலே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து குளிக்கிறதுக்காக தண்ணி நிரப்பி வச்சிருந்த தொட்டி தான் அது. ஆக என்னால் அதுக்கு மேலே என்ன இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அந்த தொட்டி தான் தண்ணி நிரப்பி வச்சிருந்து அதுக்குள்ள இருந்து இங்கே வரும் பொறுக்க மேலே மண்ணை போட்டு மூடி வச்சிருந்துருக்காங்க. யாரும் இங்கிட்டு போறதில்ல. பக்கத்துல ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று, அந்த காலத்து மரம் ஒன்று இருக்கு. அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமா இருக்கும். அதை தாண்டி அப்படியே வந்தீங்கன்னா பெருமாள் தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தம் வந்து பெருமாள் தீர்த்தம், அழகர் கோயில் தீர்த்தம். அதுக்கு பக்கத்துல வந்து அந்த காலத்துல ஒரு மரம், அந்த கால மரம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த மரத்துக்கு அடியில நாகெல்லாம் மந்திரிச்சு மந்திரிச்சு வச்சிருப்பாங்க. நாகாத்தான்னு சொல்லுவாங்க. சாமி இருந்துச்சு, நல்லா வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப.